வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்றான இங்க நடக்கிற சில விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். இது வெறும் பாலைவன நாடு என்று நினைத்தீங்கன்னா இந்த உண்மைகள் உங்களோட எண்ணத்தை மாற்றும். இந்த நாட்டை பற்றி நீங்கள் கேட்டதுக்கும் உண்மையா இருக்கிறதுக்கும் நடுவே பெரிய வித்தியாசம் இருக்கு. இந்த நாட்டுல நடக்கிற சில விஷயங்கள் உலகத்துல வேற எங்கேயும் நடக்காது. உலகிலேயே மிக வேகமாக மாறிக்கிட்டு இருக்கிற நாடுகளில் இதுவும் ஒன்று. இந்த நாட்டில் நடந்த ஒரு சட்டமாற்றம் முழு உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தது. அதுதான் சவுதி அரேபியா. சவுதி அரேபியா உலகிலேயே மிகவும் விசித்திரமான நாடு. அதை விரும்புபவர்களும் வெறுப்பவர்களும் இருக்கிறார்கள். உலகின் மிகப்பெரிய கச்சா எண்ணெய் இருப்பு இந்த நாட்டில்தான் உள்ளது. நீங்கள் இங்கே தரையை தோண்டினால் தண்ணீருக்கு பதிலாக கச்சா எண்ணெய் வெளியே வருகிறது. இந்த நாட்டின் குடிமக்களிடம் அதிக பணம் இருப்பதால் அவர்கள் தங்கத்தால் செய்யப்பட்ட குளியலறைகளை பயன்படுத்துகிறார்கள். இந்த நாட்டில் யாராவது திருடினால் அவர்களை இருமுறை சரிபார்க்க வேண்டும். ஏனென்றால் திருடனின் கைகள் இங்கே வெட்டப்படுகின்றன. உலகின் மிக விலையுயர்ந்த திருமணங்கள் இங்கே நடைபெறுகின்றன. மிகவும் விலையுயர்ந்த கார்களும் இந்த நாட்டில் காணப்படுகின்றன. எனவே இன்றைய வீடியோவில் சவுதி அரேபியா பற்றிய சில அற்புதமான மற்றும் சுவாரஸ்யமான உண்மைகளை கற்றுக்கொள்வோம். இந்த மிகவும் சுவாரஸ்யமான வீடியோவின் எந்த பகுதியையும் தவிர்க்க வேண்டாம். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை லைக் செய்து பகிரவும். பலருக்கு இந்த நாட்டின் முழு பெயர் தெரியாது. பலர் இது சவுதி அரேபியா என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டின் உண்மையான பெயர் சவுதி அரேபியா ராஜ்யம். இது மேற்கு ஆசியாவில் உள்ள ஒரு நாடு. இது ஈராக், குவைத், ஓமன் மற்றும் ஏமனை எல்லையாக கொண்டுள்ளது. இது ஒரு முஸ்லீம் நாடு. மொத்த மக்கள் தொகை முன்னூற்று நாற்பத்தி இரண்டு மில்லியன். இந்த நாட்டின் மக்கள் தொகையில் எண்பத்தைந்து சதவீதம் பேர் நகரங்களிலும் மீதமுள்ள பதினைந்து சதவீதம் பேர் கிராமங்களிலும் வாழ்கின்றனர். உலகில் ஒரு நதி கூட ஓடாத நாடுகளில் சவுதி அரேபியாவும் ஒன்று. இங்கு தண்ணீர் குறைவாக இருப்பதால் இங்குள்ள மக்கள் கடல் நீரை வடிகட்டி குடிக்கின்றனர். முஸ்லிம்களுக்கான புனித தலங்களான மெக்கா மற்றும் மதீனாவும் அமைந்துள்ள நாடு இது. இதன் காரணமாக உலகிலுள்ள பல முஸ்லிம்கள் இங்கு சென்று நிலம் வாங்க விரும்புகிறார்கள். இந்த தேவை காரணமாக இங்குள்ள நிலம் உலகிலேயே மிகவும் விலையுயர்ந்தது. இந்த நாட்டிற்கு பணத்திற்கு பஞ்சமில்லை. சவுதி அரேபியாவும் உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்றாகும். நீங்கள் எங்கு பார்த்தாலும் விலையுயர்ந்த கார்களை பார்க்கிறோம். இந்த நாட்டிலுள்ள விதிகள் மற்றும் சட்டங்களை பற்றி உங்கள் அனைவருக்கும் தெரியுமா? இங்கே ஆபாச வீடியோக்களை பார்க்க யாருக்கும் அனுமதி இல்லை. இது போன்ற வீடியோக்களை பார்த்து பிடிபட்டால் அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும். இதேபோல் இந்த நாட்டில் பன்றி இறைச்சி முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டு வரை இந்த நாட்டில் சினிமா தடை செய்யப்பட்டது. இதற்காக இங்குள்ள மக்கள் திரைப்படம் பார்க்க வெளிநாடுகளுக்குச் செல்வார்கள். ஆனால் தற்போது இங்குள்ள அரசாங்கம் திரைப்படங்களுக்கான தடையை நீக்கியுள்ளது. பலர் தங்கள் நாட்டில் திரைப்படங்களை பார்க்கிறார்கள். ஆனால் காதல் படங்கள் மட்டுமே இங்கு வெளியிடப்படுகின்றன. இந்த நாட்டில் வெயில் மிகவும் சூடாகவும் கடுமையாகவும் இருக்கிறது. அதனால்தான் இங்கு மதியம் மக்கள் வேலை செய்வதில்லை.
இங்கு கட்டுமான பணிகள் இரண்டு ஷிஃப்ட்டுகளில் செய்யப்படுகின்றன. முதல் ஷிஃப்ட் காலை ஐந்து மணி முதல் காலை பத்து மணி வரை. இரண்டாவது ஷிஃப்ட் மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை. ஏனெனில் இவ்வளவு வெப்பமான வெப்பநிலையில் யாரும் வேலை செய்ய முடியாது. அவர்கள் அவ்வாறு வேலை செய்தால் அது உயிருக்கு ஆபத்தானது. சில நேரங்களில் இங்கு வெப்பநிலை ஐம்பது டிகிரி செல்சியஸை எட்டும். சவுதி அரேபியா உலகில் நான்காவது பெரிய சிகரெட் இறக்குமதியாளர். ஆனால் இங்குள்ள அரசாங்கம் இரண்டாயிரத்து பனிரெண்டு முதல் அரசு அலுவலகங்களில் புகைப்பிடிப்பதை தடை செய்துள்ளது. மற்ற நாடுகளில் வசிப்பவர்கள் இந்த நாட்டிற்கு செல்ல விரும்பினால் அவர்கள் முதலில் செய்ய வேண்டியது இங்குள்ள விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பற்றி எச்சரிக்கையாக தெரிந்து கொள்வது. இல்லையெனில் நீங்கள் தவறுதலாக ஏதாவது தவறு செய்து பிடிபட்டால் கடுமையான தண்டனைகளை எதிர்கொள்வீர்கள். சவுதி அரேபியாவும் உலகின் பாதுகாப்பான நாடுகளில் ஒன்றாகும். இங்கு குற்றம் என்ற வார்த்தையே கேட்காது. ஒரு சிறிய தவறு செய்தாலும் மக்கள் பயத்தில் நடுங்குகிறார்கள். ஏனென்றால் இங்கு விதிக்கப்படும் தண்டனைகள் அப்படித்தான். இங்கு சிறிய திருட்டு செய்பவர்களின் கைகள் கூட வெட்டப்படும். சவுதி அரேபியா உலகின் மிக உயரமான எஃகு கோபுரத்தையும் கட்டுகிறது. இந்த கட்டிடத்தின் கட்டுமானம் இரண்டாயிரத்து பதிமூன்றில் தொடங்கப்பட்டது. மேலும் இதன் கட்டுமானம் இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டுக்குள் நிறைவடையும். இதன் உயரம் மூவாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஓரு அடியாக இருக்கும். இது ஜெட்டா நகரில் கட்டப்படுகிறது. இதற்கு முன்பு உலகின் மிக உயரமான கட்டிடம் துபாயில் உள்ள இரண்டாயிரத்தி எழுநூற்று எண்பத்தெட்டு அடி உயரமுள்ள புர்ஜ் கலீஃபா ஆகும். இப்போது ஒவ்வொரு நாடும் உயரமான கட்டிடங்களை கட்ட முயற்சிக்கிறது. ஆனால் இவை அனைத்தும் உள்நாட்டிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் சுற்றுலா பயணிகளை ஆர்ப்பதற்காகவே செய்யப்படுகின்றன. இந்த நாட்டு மக்கள் ஒட்டக இறைச்சியை சாப்பிட விரும்புகிறார்கள். அவர்கள் ஒட்டக இறைச்சியை சாப்பிடும் விதத்தை பார்த்தால் நீங்கள் நிச்சயமாக அதிர்ச்சி அடைவீர்கள். ஏனென்றால் அவர்கள் ஒட்டகத்தின் உடலிலிருந்து தலையை மட்டும் பிரித்து சமைக்கிறார்கள். பின்னர் அனைவரும் ஒரே தட்டில் அமர்ந்து சாப்பிடுகிறார்கள். மேலும் இந்த நாட்டில் நடைபெறும் திருமணங்களை உலகின் மிகவும் விலையுயர்ந்த திருமணங்கள் என்று கூறலாம். சவுதி அரேபியாவில் நடைபெறும் திருமணங்கள் சுமார் பதினைந்து நாட்கள் நீடிக்கும். திருமணத்தின் போது திருமண மண்டபத்திற்கு அருகில் உள்ள ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களும் நிரம்பி வழிகின்றன. இந்த நாட்டின் குடிமக்கள் விலையுயர்ந்த கார்களை வாங்குவது மட்டுமல்ல, ஆடம்பரமான நம்பர் பிளேட்டுகளுக்காக நூறுகணக்கான கோடி ரூபாய்களை செலவிடுகிறார்கள். சவுதி அரேபியாவில் பணியாற்றும் பெரும்பாலான தொழிலாளர்கள் பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை மற்றும் இந்தியாவிலிருந்து வந்தவர்கள். இந்த நாட்டில் இறந்தவர்களை தகனம் செய்வது ஒரு பெரிய தவறாக கருதப்படுகிறது. எனவே இங்கு இறக்கும் ஒவ்வொரு நபரும் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். இந்த நாட்டில் பெண்கள் மீது மிகவும் கடுமையான விதிகள் விதிக்கப்படுகின்றன. இந்த நாட்டில் பெண்கள் தங்கள் கணவரின் அனுமதியின்றி வெளியே செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. அவர்கள் தங்கள் கணவர்கள் சொல்வதை செய்ய வேண்டும். அவர்கள் தங்கள் கணவரின் கட்டளைகளை மீறினால் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள். பெண்கள் மீதான இந்த விதிகள் இந்த நாட்டில் மிகப்பெரிய குறைபாடு என்று கூறலாம். ஏனென்றால் இங்கு பெண்களுக்கு எந்தவித சுதந்திரமும் இல்லை. சவுதி அரேபியாவில் தொன்னூற்றைந்து சதவீதம் நிலம் பாலைவனமாக உள்ளது. தொன்னூற்றைந்து சதவீதம் நிலம் பாலைவனமாக இருந்தாலும் வேகமாக வளர்ந்து வரும் நாடுகளின் பட்டியலில் சவுதி அரேபியா முதலிடத்தில் உள்ளது. இங்குள்ள எண்ணெய் இருப்பு காரணமாக இவை அனைத்தும் சாத்தியமாகும்.
உலகின் பல நாடுகள் சவுதி அரேபியாவிலிருந்து எண்ணெயை இறக்குமதி செய்கின்றன. இந்த நாட்டில் பல விசித்திரமான சட்டங்கள் உள்ளன. அதாவது, அவர்களின் அனுமதியின்றி ஒருவரின் புகைப்படங்களை எடுக்க முடியாது. மது அருந்துவது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் ஆண்களும் பெண்களும் எந்த சூழ்நிலையிலும் கைகுலுக்கக்கூடாது. அவர்கள் அதிக ஒலியுடன் இசையை கேட்பதையும் தடை செய்துள்ளனர். இரண்டாயிரத்து பதினெட்டு வரை வாகனங்களின் வேக வரம்பு மணிக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் ஆகும். ஆனால் இரண்டாயிரத்து பதினெட்டில் அரசாங்கம் இந்த வேக வரம்பை நூற்று நாற்பது கிலோமீட்டராக உயர்த்தியது. இங்குள்ள பெரும்பாலான மக்களிடம் சக்தி வாய்ந்த மற்றும் விலையுயர்ந்த கார்கள் இருப்பதால் அவர்கள் மணிக்கு இருநூறு முதல் முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கின்றனர். இதற்காக அரசாங்கம் இந்த விதியை அமல்படுத்தி வேக வரம்பை குறைத்தது. இந்த நாட்டில் ட்ரோன் கேமராக்களை அனுமதியின்றி பறக்கவிடக்கூடாது. இந்த நாட்டின் நாணயம் ரியால் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு ரியால் என்பது நமது ரூபாயில் இருபத்தி நான்கு புள்ளி ஐம்பத்து நான்கு பைசாவுக்கு சமம். அதேபோல் வெளிநாட்டிலிருந்து இங்கு வரும் ஒரு தம்பதியினர் தனி அறையை விரும்பினால் அவர்கள் நிச்சயமாக தங்கள் திருமணச் சான்றிதழை காட்ட வேண்டும். இல்லையெனில் அவர்கள் தனி அறைகளில் தங்க வேண்டியிருக்கும். சில ஆண்டுகளுக்கு முன்பு இங்குள்ள மக்கள் படிப்பில் அதிக ஆர்வம் காட்டவில்லை. ஆனால் இப்போது அவர்களின் குழந்தைகள் படிக்க விரும்புகிறார்கள். இதற்காக அனைவரும் தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகிறார்கள். இங்கே மற்றொரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இங்குள்ள பெரும்பாலான பள்ளிகள் நம் நாடான இந்தியாவுடன் தொடர்புடையவை. ஆசிரியர்கள் ஆசிரியர்களாக வேலை செய்கிறார்கள். சமீபத்தில் சவுதி அரேபியா அதன் சட்டங்களில் பல மாற்றங்களை செய்துள்ளது. இது வெளிநாட்டிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகளுக்கும் பயனளிக்கிறது. பல நாடுகளுக்கான சுற்றுலா இ விசா வழங்கப்படுகிறது. விசா காலம் பொதுவாக தொன்னூறு நாட்கள் வரை இங்கு செல்லுபடியாகும். வெளிநாட்டவர்களுக்கு அபாயா கட்டாயமில்லை. ஆனால் அழகிய மரியாதையான உடை அவசியம். மிகவும் வெளிப்படையான உடைகள் தடை. ஆண்கள் கால் முழுவதும் மூடிய ஷார்ட்ஸ் பேண்ட்ஸ். பெண்கள் மிகவும் குறுகிய வெளிப்படையான உடைகள் தவிர்க்க வேண்டும். பொது இடங்களில் அதிகமாக அணைத்துக் கொள்வது, முத்தம் போன்றவை தவிர்க்க வேண்டும். சத்தமாக வாக்குவாதம், அவமதிப்பு வார்த்தைகள் சட்ட பிரச்சினைக்கு வழிவகுக்கும். பப்ளிக் பிளேசஸில் அநாகரீக நடத்தை தடை செய்யப்பட்டது. அரசு கட்டிடங்கள், இராணுவ பகுதிகள் புகைப்படம் எடுக்க தடை. மேலும் இங்குள்ள பெண்களை அனுமதி இல்லாமல் படம் எடுக்கக்கூடாது. இஸ்லாம் அல்லாத மத வழிபாடுகளை பொது இடங்களில் நடத்த அனுமதியில்லை. நோன்பு நேரத்தில் பொது இடங்களில் சாப்பிடுவது, குடிப்பது தடை. சுற்றுலா பயணிகளுக்கும் இந்த விதி பொருந்தும். எல்ஜிபிடிக்யூ செயல்பாடுகள் சட்டப்படி அனுமதியில்லை. பொதுவெளியில் வெளிப்படுத்துதல் தடை. சில நாட்களுக்கு முன்பு சவுதி அரேபியாவில் பெண்களுக்கு கார் ஓட்ட உரிமை கூட இல்லை. ஆனால் சமீபத்தில் சவுதி அரசு அந்த அனுமதியை வழங்கியுள்ளது. நண்பர்களே, சவுதி அரேபியா தொடர்பான சில அற்புதமான மற்றும் சுவாரஸ்யமான உண்மைகளை பாருங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயணத்திட்டம் அமைக்க உதவும் என்று நினைக்கின்றேன். ஆனால் கலாச்சாரம், சட்டங்களை மதித்தால் மட்டுமே உங்கள் பயணம் இனிமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், ஹைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை காண எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். பார்த்ததற்கு நன்றி.